Laundry routine அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாண்ட்ரியில் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். நான் இந்தியாவில் துணி துவைச்சு காய போடுறதுக்கும் யூஎஸில் பண்ணுறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம லாண்ட்ரிக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் முதல்ல எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவைப்படுறது இந்த பாடு. இதுதான் துணியை வாஷ் பண்ணி கொடுக்க போகிறது. நம்ம ஊரில் நம்ம லிக்விட் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கே வந்து அந்த லிக்விடே பாடு மாதிரி இருக்குது. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது இந்த சென்ட் பூஸ்டர். இது வந்து நம்ம ஊரில் கம்ஃபர்ட்டுன்னு யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதே தான் இங்கே வந்து பால்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. இது ரெண்டத்தையும் எடுத்துகிட்டு நம்ம லாண்ட்ரி ரூமில் மீட் பண்ணலாம் வாங்க. துணி துவைக்கிறேன்னு எங்கே வெளியே கிளம்பிட்டேன், நம்ம வீட்டிலே லாண்ட்ரி மிஷின் இல்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம வந்து லாண்ட்ரி ஏரியா அப்படின்னு தனியாக ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அமெரிக்காவில் ரெண்டு வகையான வீடுகள் இருக்குது. ஒன்றுத்தில் வந்து லாண்ட்ரி ட்ரையர் வந்து உள்ளவே இருக்கும், இன்னொன்றுத்தில் வெளியே இருக்கும். நம்ம இருக்கிறது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட். இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றி ரீசெண்டாக நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் டூர் வீடியோ போட்டேன். ஸோ அதிலே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், லாண்ட்ரி நம்ம போடணும், துணி துவைக்கணும் அப்படின்னா தனியாக வெளியே ஒரு ரூமுக்கு வந்து அந்த ரூமில் தான் நம்ம துணி துவைக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரூமுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. நம்ம பால்கனியில் துணி காய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால சம்மரில் கொஞ்சம் வெயில் எட்டி பார்த்தாலும் நம்ம வந்து பால்கனியில் துணி காய வைக்க முடியாது. ஸோ இங்கே வந்து நம்ம துணியை எப்படி வாஷ் பண்ணி எப்படி காய வைப்போம் அப்படின்ற மெத்தடையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ டைம் ஒரு 8 மணி இருக்கும். ஆனால் எவ்வளோ சூப்பராக வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கிற ஒருத்தவங்களுக்குமே இந்த மாதிரி லாண்ட்ரி கீ தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கீ வச்சு மட்டும் தான் இதை நம்ம ஓப்பன் பண்ண முடியும். Laundry room open daily for 24 hours அப்படின்னு போட்டிருக்கு பாருங்களேன். 24 hours இது ஓப்பனில் தான் இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம துணி வந்து துவைச்சி காய போட்டுக்கலாம். லாண்ட்ரி ரூம்குள்ளே வந்த உடனேயே ஒரு பக்கம் ஃபுல்லாக வாஷர், இன்னொரு சைடு ஃபுல்லாக ட்ரையர், அந்த மாதிரி வரிசையாக இருக்கும். அதில் எந்த மிஷின் வந்து ஃப்ரீயாக இருக்கோ அந்த மிஷினில் நம்ம துணியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறது எல்லாமே ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். எனக்கு பர்சனலாக ஃப்ரண்ட் லோடிங்கை விட டாப் லோடிங் வந்து எனக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா டாப் லோடிங்கில் வந்து நம்ம நிறையா துணி போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் லோடிங்கில் வந்து நம்ம என்னமோ துணியெல்லாம் அடைச்சி வச்சு ரொம்ப டம்ப் பண்ணி உள்ளே போடுற மாதிரி தான் இருக்கும். நான் வச்சிருக்க லாண்ட்ரி பேக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு, துணி நல்லாவே அதிகமாக பிடிக்கும். பட் இது ஃப்ரண்ட் லோடிங் அப்படின்றதுனால நான் பாதி லாண்ட்ரி பேக் நிறைஞ்ச உடனேமே வந்து நான் லாண்ட்ரி போடுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். உங்களுக்கு எது ரொம்ப கன்வீனியன்ட், ஃப்ரண்ட் லோடிங்கா டாப் லோடிங்கா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். துணியை வந்து மிஷின்குள்ளே போட்டுட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம்ல பாடு, அதையும் உள்ளே போட்டுட்டு அப்புறம் சென்ட் பூஸ்டர்னு சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் கம்ஃபர்ட்னு சொல்லுவோம்ல, அதையும் உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக போட்டாவே போதும். இது வந்து கொஞ்சமாக போட்டாவே வாசனை ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால சும்மா நான் ஒரு ஹாஃப் மூடி போடுறேன். ஸோ ஒரு ஒரு தடவை லாண்ட்ரி போடும்போது நம்ம கார்ட் ஸ்வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து மிஷின் வந்து ஒர்க் ஆகும். பேமெண்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு எந்த செட்டிங் வேணுமோ அந்த செட்டிங்கில் வந்து நம்ம துணியை வாஷ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே வார்ம் டெம்பரேச்சரில் தான் வாஷ் பண்ணுறேன். ரொம்ப ஹாட் டெம்பரேச்சரும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் துணியெல்லாம் ரொம்ப ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருந்தது. இந்த சைக்கிள் முடிய நமக்கு 34 நிமிஷம் காட்டுது. அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டு சட்டுன்னு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம். யூஎஸை பொறுத்தவரை எப்போவுமே எல்லா வேலையும் நம்மளே பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹெல்ப்புக்கு பெருசாக யாரும் இருக்க மாட்டாங்க.
நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இந்தியாவில் தான் இருப்பாங்க. இங்கே நாம், நம்ம ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாரும் தனியாக தான் இருப்போம். கொஞ்சம் கூட ஃப்ரீ டைமே கிடைக்காது. நம்ம ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். அதுதான் யூஎஸோட லைஃப் ஸ்டைல். பேசிகிட்டே இருந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? மிஷினுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மிஷின் யூஸ் பண்ண வர்றவங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே நிறைய டவுட்ஸ் இருந்தது. என்ன செட்டிங்ஸில் வந்து நம்ம மிஷினை வந்து ரன் பண்ணணும், என்ன டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணால் வந்து துணி வந்து அவ்வளோ ஸ்பாயில் ஆகாது, ட்ரையர்னு சொல்கிறாங்களே அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாமே இந்த ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண வரவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ 34 மினிட்ஸ் ஆச்சு, லாண்ட்ரி முடிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்ம ட்ரையர் மாற்ற போகிறோம். ஸோ இப்போ துணியெல்லாம் வாஷ் ஆகி முடிஞ்சிருக்கும். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வெதர் ரொம்பவே சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம ஊர் மாதிரி துணி காய போட முடியாது. ஆட்டோமேட்டிக்காக மிஷினில் போட்டால் அதுவே துணியை வந்து ட்ரை பண்ணி கொடுத்துரும். காய போட தேவையில்ல, நம்ம அப்படியே மடித்து வச்சிடலாம். ஆனால் அந்த மிஷினில் போடுறதுனால துணிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்க சுருக்கமாக விழுந்துரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ ட்ரையர் ஷீட் போட போகிறோம். இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் இருக்கும். ஒரு லோடுக்கு ஒரு ட்ரையர் ஷீட் போட்டுக்கலாம். இதனால சுருக்கத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
லாண்ட்ரி ரூமில் ஆட்டோமேட்டிக் சென்சார் லைட் இருக்குது. நம்ம கதவை திறந்தாவே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் ஆன் ஆகும். நம்ம எந்த மிஷினில் வந்து நம்ம துணியை ட்ரை பண்ண போகிறோமோ அந்த மிஷினில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அழுக்கு இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணுவேன். சில சமயம் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு போயிருந்தவங்க வந்து இந்த மாதிரி அழுக்கு எடுக்காமல் போயிருந்திருப்பாங்க. அது நம்ம துணியில் பட்டால் நம்ம துணி வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் வந்து இந்த மெத்தட் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். நம்ம வாஷ் பண்ணியிருக்க துணியை வந்து இப்போ ட்ரையரில் மாற்றிடலாம். நம்ம ஊரில் எப்படி மொட்டை மாடியில் துணி காய வைப்போம், அந்த சேம் மெத்தட் தான் இங்கே வந்து நம்ம ட்ரையர் யூஸ் பண்ணி நம்ம காய வைக்கிறோம். யூஎஸில் எல்லா இடங்கள்லையுமே வெதர் கொஞ்சம் குளிராக இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு நிறைய இடங்கள்ல வந்து ட்ரையர் தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊர் மாதிரி மொட்டை மாடியில் துணி காய வைக்கிற கான்செப்ட் வந்து நான் இங்கே மோஸ்ட்லி பார்த்ததே கிடையாது. நம்ம வாஷரில் என்ன மெத்தட் யூஸ் பண்ணோமோ அதே சேம் மெத்தட் தான் நம்ம ட்ரையர்லேயும் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம துணியெல்லாம் வந்து உள்ளே போட்டுட்டு நம்ம கொண்டு வந்திருக்க ட்ரையர் ஷீட் அதையும் உள்ளே போட்டுட்டு நம்ம என்ன டெம்பரேச்சரில் துணியை ட்ரை பண்ண நினைக்கிறோமோ அந்த டெம்பரேச்சரை வந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு கார்டு ஸ்வைப் பண்ணிட்டு மிஷினை வந்து ஆன் பண்ணிட வேண்டியதுதான். இந்த செட்டிங் முடிய நமக்கு 48 நிமிஷம் காட்டுது. ஃபர்ஸ்ட் டைம் யூஎஸில் நான் ட்ரையர் யூஸ் பண்ணும்போது நான் ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரையர்லேருந்து எடுக்கும்போது அந்தளவுக்கு பயங்கர சூடாக இருந்துச்சு. கையிலேயே தொட முடியாத அளவுக்கு ரொம்பவே சூடாக இருந்துச்சு. அதனாலவே நான் வந்து எதுக்கு ஹை டெம்பரேச்சர் வச்சுக்கிட்டு மீடியம் டெம்பரேச்சரில் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ட்ரை பண்ணேன். பட் அது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. துணியெல்லாம் ஓரளவுக்கு காஞ்சும் காயாமலும் அந்த மாதிரியே இருந்தது. அதனால ட்ரையரில் மட்டும் எப்போவுமே ஹை டெம்பரேச்சர் தான் யூஸ் பண்ணுவேன். துணியெல்லாம் இப்போ நல்லா காஞ்சிருக்கும். ஸோ மிஷின்லேருந்து எடுத்துடலாம். லாண்ட்ரி போடுறது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில சமயம் நான், சில சமயம் என்னோடய ஹஸ்பண்ட் ரெண்டு பேரில் யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க வந்து போட்டுப்போம். சில சமயம் பார்த்தீங்கன்னா எனக்கு கிச்சனில் அதிக வேலை இருந்ததுன்னா அவர் வந்து போட்டுப்பாங்க.
சில சமயம் வந்து அவங்களுக்கு வேலை ஏதாவது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நான் வந்து போட்டுப்பேன். இந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கை வந்து ரெண்டு பேரும் பாதி பாதியாக பிரிச்சுப்போம். சாட்டர்டே சண்டே ஆச்சுன்னா லாண்ட்ரி பக்கம் வரவே மாட்டோம். ஏன்னா லாண்ட்ரி வந்து வீக்கெண்ட்ஸில் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். வீக் டேஸ்லேயும் வந்து கூட்டம் ஓரளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த ரூம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து 6 மணிக்கு மேலே தான் லாண்ட்ரி போடவே வருவோம். நம்ம இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தமாக 80 வீடுகள் இருக்குது. 80 வீடுகளுக்கும் ரெண்டே ரெண்டு லாண்ட்ரி ஏரியா தான் இருக்குது. ரெண்டையுமே சேர்த்து வாஷர் பார்த்தீங்கன்னா ஒரு 10, ட்ரையர் பார்த்தீங்கன்னா ஒரு 15, இவ்வளோ தான் வச்சுருக்குறாங்க. எப்பயும் லாண்ட்ரி முடிஞ்சதும் நான் கையோடு இங்கேவே துணியை வந்து மடிச்சு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ வீட்டுக்கு போயிட்டு நம்ம கபோர்டில் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே துணியை எடுத்துகிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னைக்கு மடிக்கலாம் நாளைக்கு மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போயிட்டே இருப்போம். இந்த துவைச்ச துணி பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி அப்படியே ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ அதனால் இங்கேவே மடித்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் லாண்ட்ரி போட வரும்போது மணி 8 மணி இருந்துச்சு. அப்போது எவ்வளோ வெளிச்சமாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயுமே ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நடந்து போனால் நடந்து போகிற அலுப்பே தெரியாது. ஏன்னா சுற்றி முற்றி அழகாக இருக்குது இந்த வீடுகள்லாம், மரம் செடி கொடியெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அதனால நம்ம நடந்து போனால் எவ்வளோ நேரம் வேணாலும் நடந்து போகலாம், நமக்கு அந்த டயர்டே தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஎஸ்க்கு வரும்போது லாண்ட்ரி போடுறது வந்து ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. என்னடா ஒரு துணி துவைக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து இவ்வளோ தூரம் நடந்து போய் பண்ணிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா இதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி இதுவே வந்து ஒரு வாக்கிங் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. எல்லா வேலையுமே கிட்டத்தட்ட அப்படி தானே. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கிற வேலை கூட நமக்கு ரொம்ப ஈஸியான மாதிரி ஆகிடும். போகிற போக்கில் ஏதோ ஃபிலாசபி மாதிரி மைண்டில் ஒன்று தோணுச்சு, அதை தான் அப்படியே உங்ககிட்ட நான் சொன்னேன். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் vlog-ஓட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye.